ஹலோ மக்களே, வணக்கங்க. இப்போ என்ன பார்க்குறீங்கன்னா, நம்ம பொங்கல் 3 நாள் நடந்த பொங்கலோட நிகழ்வு தாங்க இப்போ நான் இதில் பதிவு பண்ணுறேன். பாருங்கள், ஃபஸ்ட்டு நாள் வந்துட்டு பொங்கல் கரும்பு பழம் எல்லாம் வாங்கிட்டு நம்ம ஊருக்கு போனோம். நான் முன்னாடி ஒரு வீடியோவில் போட்டேன். போயிட்டு பொங்கல் பானையெல்லாம் வச்சுட்டு, இந்த பொங்கல் பானையில் அந்த எல்லோ கலரில் இருக்குல்ல, அதெல்லாம் வந்து பருப்பு, அரிசி, மஞ்சத்தூள் கலந்து போட்டிருக்கேங்க. ஏன்னா எறும்பெல்லாம் சாப்பிட்ணும் அப்படிங்கிறதுக்காக தாங்க இந்த பொங்கல் பானை. இது வெறும் கலர் பொடி இல்லை, மஞ்சத்தூள், அரிசி, பருப்பு. நான் போட்டு கொஞ்ச நேரத்தில் எல்லாமே சாப்பிட்டு போயிடுச்சு எறும்பெல்லாம். இது நம்ம கார்டனில் உள்ள பூவுங்க. பாரம்பரிய முறைப்படி பண்ணுறதுனால, ஏன்னா நம்ம எப்பொழுதும் எறும்புக்கெல்லாம் அரிசி பருப்பு வைக்க மாட்டோம். ஏன்னா நம்ம வீட்டில் வந்தாவே நம்ம அதுக்கு பூச்சிக்கொல்லி மருந்து போடுவோம். ஆனால் வந்து இப்போ வந்து நான் வாசலில் அந்த பொங்கல் பானைக்கு மேலே உள்ள அந்த மஞ்சள் கலர் வந்து எல்லோ மஞ்சள் தூள், அடுத்தது அது பொங்கல் சாதம் மாதிரி கலரில் இருக்கணுங்கிறதுக்காக மஞ்சள் தூள் சேர்த்து, இது அரிசி பருப்பு எல்லாம் சேர்த்துருக்காங்க. எல்லாம் எறும்பெல்லாம் ஈவினிங் பார்த்தோன்னா அதோட இதெல்லாமே இல்லை. எல்லாருமே கேட்டாங்க, எங்கே பொங்கல் சாதம்லாம் காலி ஆயிடுச்சு அப்படின்னு. அப்புறம் நான் பொங்கல் வச்சுட்டு எல்லாம் சாமிக்கெல்லாம் படைக்கிறதுக்காக எல்லாம் ரெடி பண்ணிகிட்டு இருந்தோம் பாருங்கள். நான் முன்னாடி ஒரு பெரிய பொங்கல், பெரும் பொங்கலுக்கு மட்டும் சூரிய பொங்கல் காமிச்சிருந்தேன். இது ஒன்றுன்னா நான் கட் பண்ணி போடுறேன். ஏன்னா 3 பொங்கல் 3 நாள் நடந்த விஷயத்தை தாங்க காமிக்கிறேன். இது எங்கள் ஆச்சி எனக்கு ஹெல்ப் பண்ணாங்க. அந்த சாணம் போட்டு மொழுகிட்டு அடுப்பெல்லாம் ரெடி பண்ணி இந்த ஓலை மட்டை எல்லாம் வச்சு பொங்கல் பானை வர்றதுக்கு எங்கள் ஆச்சி தான் எங்களுக்கு ஹெல்ப் பண்ணாங்க. அப்புறம் சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு வீட்டில் போயிட்டு சாமி ரூமில் வச்சு படையல் போட்டு பசங்களாம் வந்தாங்க. எல்லாம் இது வந்து பார்த்திங்கன்னா முதல்வர் கொடுத்த ரேஷன் சாரி. ஏன் அடிக்கடி காமிக்கிறேன்னா ரொம்ப சாஃப்டாக கட்டுறதுக்கு ரொம்ப ஸ்மூத்தாக இருந்ததுங்க. இவ்வளோ நாள் கொடுத்துருக்காங்க ரேஷனில் இந்த மாதிரி சாரீஸ் எல்லாம் கிடையாது, கட்டவும் மாட்டாங்க. அதாவது பக்கெட்டு அது மாதிரி வாங்குவாங்க. ஆனால் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுங்க இந்த தடவை கொடுத்த அந்த சாரீஸ். அடுத்தது மாட்டுப் பொங்கலுங்க. மாட்டுப் பொங்கலுக்கு மாடெல்லாம் வரைஞ்சிட்டு பாருங்கள், மாடெல்லாம் கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். எல்லாம் கலர் கலர் மாடெல்லாம் எனக்கு தெரிஞ்ச அதெல்லாம் போட்டு இன்றைக்கி அந்த மாதிரி அரிசி பருப்பெல்லாம் வச்சு பொங்கல் பானையில் வச்சு போட்டேன். இது வந்து மாட்டுப் பொங்கலுக்கு எப்பொழுதுமா நான்வெஜ்ஜு தான் செய்வோம். அப்போ மட்டன், சிக்கன், அப்புறம் நுரையீரல் அந்த மாதிரி வாங்கினோம். ஏன்னா எங்கள் பசங்க வந்து பெரிய பையன் மட்டன் பிரியாணி கேட்டாங்க, சின்ன பையன் வந்து சிக்கன் பிரியாணி, அப்புறம் நுரையீரல் கிரேவி எல்லாமே செஞ்சுட்டு ஆனியன் ரைத்தா, அப்புறம் பாயில்டு எக்கு அந்த மாதிரி ஸ்பெஷலாக பண்ணி கொடுத்தோம். ஏன்னா பசங்க பெரிய பையன் தான் ஐஐடியில் என்ஐடியில் படிக்கிறாங்க பாண்டிச்சேரியில். அதனால் வந்துட்டு இப்போ தான் வந்தாங்க. அவங்க ஹாஸ்டல் சாப்பாடு தானே சாப்பிடுவாங்க. அதனால் நம்ம பாரம்பரியமாக ட்ரெடிஷ்னலாக நம்ம வீட்டில் செஞ்ச நல்லா ஹெல்த்தியான ஊட்டச்சத்தான ஒரு பிரியாணி தாங்க இது. எந்த ஒரு அடல்ட்ரேஷன், எந்த ஒரு கலரிங்கும் இல்லாத பண்ணேன். அப்புறம் நாயெல்லாம் நிறைய எங்கள் தெரு நாயெல்லாம் வந்ததுங்க. நாங்களே ஊருக்கு போகிறது எப்போதும் ஆனால் வந்தாங்க, அவங்களுக்கும் சாப்பாடு வச்சோங்க. எல்லாம் இன்றைக்கி எல்லாருக்கும் பிரியாணி, டாக்ஸுக்கெல்லாம் பிரியாணி. அப்புறம் அந்த மாட்டுப்பொங்கல் ஈவினிங் வந்து இந்த மாதிரி குச்சி, வேப்பங்குச்சி வீட்டை சுற்றிலும் அடிச்சுட்டு மஞ்சள் தண்ணி தெளிப்பாங்க. அது வந்து ஒரு பாரம்பரியம், அது கிராமத்தில் அது மாதிரி பண்ணுவாங்க. மாக்கோலம் பச்சரிசி ஊற வச்சுட்டு அதை அரைச்சி மாக்கோலம் வாசலில் விடுவாங்க. இது எங்கள் கார்டனுங்க, கார்டனில் உள்ள கேட்டுக்கிட்ட உள்ள வாசலுங்க. எங்கள் கார்டனே இன்றைக்கி அலங்கரிச்சோம் பாருங்கள். அவ்வளோ இன்றைக்கி அவங்களுக்கு தான் பொங்கலுங்கிற மாதிரி. ஆமாம், இன்றைக்கி வந்து மாடு, அப்புறம் செடி கொடி மரம் எல்லாத்துக்கும் பொங்கல்னே சொல்லலாம். நாங்கள் அந்த மாதிரி செலிப்ரேஷன் பண்ணோம். ஏன்னா இங்கே டவுனில் இருந்துட்டு அங்கே கிராமத்துக்கு போனோன்னா இதெல்லாம் பண்ணணுன்னு இன்ட்ரெஸ்ட்டுங்க. அப்புறம் அடுத்த நாள் வந்து காணும் பொங்கல், உழவர் திருநாள். இதுக்கு நான் போட்ட கோலங்க, ஸ்கிப்பிங் கோலம் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா அந்த 3 நாளும் ரொம்ப கோலாகலமாக நடந்ததுங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. அப்புறம் எங்கள் ஊரில் வந்து இன்றைக்கி காணும் பொங்கல் ஃபெஸ்டிவல் அந்த ப்ரோக்ராம் பண்ணுறாங்க. நான் ஹஸ்பண்ட் எல்லாருமே என் ஹஸ்பண்ட் வந்து முன்னெடுத்து பண்ணுறதை அவங்க கொஞ்சம் கூப்பிட்ருந்தாங்க, அதனால் போகிறாங்க. இதாக முதல் முறையாக எங்கள் ஊரில் வந்துட்டு ஃபஸ்ட்டு தடவை காணும் பொங்கல் விழா நடக்குதுங்க. ஃபஸ்ட்டு கோலம் போட்டிங்க. பெண்கள்லாம் ரொம்ப சூப்பராக போட்டிருந்தாங்க. காலையிலே போயிட்டாங்க பாருங்கள். இது எங்கள் வீட்டு வாசல்கிட்ட தான் இந்த ப்ரோக்ராம் நடந்தது. எங்களுக்குமே பெருமையாக இருந்துச்சு. ஏன்னா இந்த வருஷம் தான் ஃபஸ்ட்டு தடவை இந்த பொங்கல் செலிப்ரேஷனுக்கு இந்த பொங்கல் விழா நடக்குது பாருங்கள். இது காவல் ஆய்வாளர், எங்கள் ஹஸ்பண்ட், ஊரில் உள்ள முக்கியஸ்தர்கள்லாம் போயிட்டு ஜட்ஜிஃபை பண்ணாங்க. ஏன்னா இந்த தடவை தான் நாங்கள் வந்து இது முதல் தடவை நடத்துகிறாங்க கோல போட்டியே இந்த பொங்கல் திருவிழா ஃபெஸ்டிவல். நாங்களும் ஸ்பான்சர் பண்ணியிருக்கோம். எங்கள் mass institute of skill training மூலமாக நாங்கள் கொஞ்சம் சிறப்பு பரிசெல்லாம் கொடுக்க இருக்கோம். அதுக்காக ஸ்பான்சர் பண்ணியிருக்கோம். ஏன்னா ஃபஸ்ட்டு தடவை பண்ணுறாங்கங்கிறப்ப எங்களுக்கு பெருமையாக இருக்குது. இந்த மாதிரி என்கரேஜ்மெண்ட்டாக பண்ணாங்கன்னா நாங்கள் நிறைய ஹெல்ப் பண்ணலான்னு தாங்க இருக்கோம். ஏன்னா நம்ம ஊர், நம்ம வில்லேஜ், நம்ம கிராமத்தில் இந்த மாதிரி இனோவேட்டிவாக நடக்கிறது, அது மக்கள் வந்து இந்த மாதிரி பண்ணுறது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. எல்லாமே ஜட்ஜிஃபை பண்ணிவிட்டு மார்க்கெல்லாம் போட்டு அடுத்தது பார்த்திங்கன்னா பெண்கள் எல்லாம் ஆர்வத்தோடு கலந்தாங்க. அடுத்தது சிறுவர்களுக்கு வந்து இந்த மியூசிக் சேர்லாம் போட்டிருந்தாங்க. அந்த அது ஸ்போர்ட்ஸ் அந்த காம்படிஷன் நடந்துச்சு. நானும் கொஞ்சம் நேரம் போயிட்டு பக்கத்துலேயே இருக்கிறதுனால போய் பார்த்தேங்க. நல்லா இருந்ததுங்க, இன்ட்ரெஸ்ட்டாக இருந்தது. இதில் என்ன நான் நிறைய சொல்ல வர்றேன்னா, பெண்கள்லாம் வந்து ரொம்ப ஆர்வமாக கலந்துட்டாங்க. ஊருக்குள்ளேங்கிறதுனால அவங்களோட காஸ்டியூம்ஸு, ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் எல்லாம் கொஞ்சம் இப்படி தாங்க. ஏன்னா பக்கத்துலேயே வீட்டுக்கு அருகாமையிலே நடந்தது. அதனால் பாருங்கள். அடுத்து சிறுவர்களுக்கு, சிறுமிகளுக்கு ஒரு தடவை, சிறுவர்களுக்கு, அடுத்தது பெரியவங்களுக்கு, அந்த மாதிரி ஸ்போர்ட்ஸ் எல்லாம் நல்லா இன்ட்ரெஸ்டடாக எல்லாருமே கலந்துக்கிட்டாங்க. பார்க்குறது ரொம்ப அதாவது இதில் என்ன விஷயம்னா, இது இந்த இளைஞர்கள் குழுவெல்லாம் இருப்பாங்கள்ல, அவங்க தாங்க ஒரு குறிப்பிட்டு அவங்க நேமெல்லாம் சொல்ல முடியாது. ஒரு 5-6 பேர் வந்து இதில் பண்ணாங்க. அவங்க எல்லாமே நல்லா படிச்சுட்டு வேலை வாய்ப்பில் சென்னையில் உள்ளவங்க இந்த ஃபங்க்ஷனுக்காக வந்து நம்ம கிராமத்தில் இந்த மாதிரி நடத்தணும் அப்படின்னு வில்லிங்கோடு அவங்க பண்ணாங்க. அப்துல் கலாம் சொல்லுவாங்கள்ல, இளைஞர் கையில் தான் நம்மளோட நாடு வந்து வளர்ச்சி அடையும் அப்படின்னு. ஆனால் எங்கள் கிராமத்தில் இளைஞர்கள் தாங்க. இங்கே பாருங்கள், பலூன் உடைத்தல் போட்டி எல்லாம் பண்ணாங்க. அப்படியே கோஆர்டினேஷனாக பண்ணாங்க. எப்பொழுதுமே எங்கள் ஊர்லெல்லாம் பார்த்திங்கன்னா எல்லோரும் வெளியில் போயிடுவாங்க ஃபங்க்ஷனுக்கு, இல்லைன்னா ஊரில் ஏதாவது பிரச்சனை, ஏதாவது இஷ்யூஸ் நடந்துகிட்டே இருக்கும். ஆனால் இந்த ஃபங்க்ஷன் பார்த்திங்கன்னா காலையில் 8 மணிக்கே ஸ்டார்ட் ஆகிட்டுங்க. கோல போட்டி, அந்த பிரேக்ஃபாஸ்ட் அவர், லன்ச் அவர் மட்டும்தான் அவங்கவுங்க வீட்டுக்கு போனாங்க. ஏன்னா தெருவுக்குள்ளே வச்சாங்க. இதில் பேரண்ட்ஸ் எல்லாமே பக்கத்துலேயுமே நின்னாங்க. அவங்கவுங்க ஒய்ஃப், மனைவிமார்கள், அப்புறம் பேரண்ட்ஸ், பிள்ளைங்க பார்ட்டிசிபேட் பண்ணாங்கன்னா பேரண்ட்ஸ் அந்த மாதிரி இருந்தாங்க. டான்ஸ் ப்ரோக்ராமெல்லாம் நடந்துச்சு. இளைஞர்கள்லாம் ரொம்ப என்ஜாய் பண்ணாங்க. முன்னாடியெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த ப்ரோக்ராம் நடக்காதனால எல்லாம் வெளியில் போவாங்க. வெளியில் போயிட்டு சம் இஷ்யூஸ், ஆக்சிடென்ட், சில பிரச்சனை அந்த மாதிரி வரும். வருஷா வருஷம் போலீஸ் கேஸ் ஏதாவது ஒன்று நடந்துகிட்ருக்கும், ஏதாவது ஒரு சண்டை பிரச்சனை அப்படி போகும். ஆனால் இந்த வருஷம் பார்த்திங்கன்னா எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஏன்னா நாங்கள் கிராமத்துக்கு போகிறதே வந்து சொல்லுவோம், ஏதாவது பிரச்சனை நடக்கும் அப்படின்ட்டே இருப்போம். பாருங்கள், யோகா பசங்க எல்லாம் இன்னோவேட்டிவாக பண்ணுறாங்க. இப்போ எஜுகேஷன்லேயும் எங்கள் கிராமம் கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிருக்குங்க. ஏன்னா யோகா பண்ணாங்க, அடுத்தது டான்ஸிங், அதே மாதிரி கேம்ஸு, அப்புறம் வந்து இந்த மாதிரி பாருங்கள், இளைஞர்கள் எல்லாமே வெளியில் போனால் நாங்கள் படத்துக்கு போகிறோம், பீச்சுக்கு போகிறோம், பார்க்குக்கு போகிறோன்னு மாதிரி இஷ்யூஸ் எல்லாம் வரும். ஆனால் இங்கேயே அவங்க செலிப்ரேட் பண்ணாங்க. காலையில் வந்துட்டு 8:30க்கு ஸ்டார்ட் ஆன இந்த ப்ரோக்ராம் நைட்டு வந்து 10, 10:15 கிட்ட ஆயிடுச்சுங்க. ஏன்னா வீட்டுக்கு பக்கத்துலேயே நடந்ததுனால சொல்கிறேன். ரொம்ப இன்ட்ரெஸ்டடாக இருந்தது. எல்லாருமே நல்ல ப்ரோக்ராம் செலிப்ரேட் பண்ணாங்க. அதேமாதிரி அந்த தொகுத்து அந்த காம்பேரிங் பண்ணது எல்லாம் சூப்பராக இருந்துச்சு. அந்த 5-6 இளைஞர்கள் பண்ணாங்கல்ல, அவங்க எல்லாமே நல்லா கோஆர்டினேஷனாக பண்ணாங்க. அவங்க வந்து விழாக்குழு ஒருங்கிணைப்பாளர்னுமே சொல்லலாம், நல்லா பண்ணாங்க. எல்லாத்துக்குமே இதில் என்னென்னா இந்த டான்ஸு, அப்புறம் இந்த கேம்ஸு, நிறைய உமன்ஸ் எல்லாமே கலந்துக்கிட்டாங்க. அப்புறம் ஃபேமிலி உமன்ஸ் எல்லாமே எல்லாருக்குமே கோல போட்டியில் கலந்தவங்க, பானை உடைத்தல், அப்புறம் வந்து இது ஓட்டப்பந்தயம், மியூசிக் சேர், அப்புறம் இந்த டான்ஸ் பண்ண எல்லாருக்குமே என்ன செஞ்சாங்கன்னா ஈவனாக வந்து பரிசு கொடுத்தாங்க. எல்லாருக்குமே என்கரேஜ் பண்ணாங்க. எனக்குமே ரொம்ப சந்தோஷம். ஏன்னா நானுமே வந்து சோசியல் மீடியாவில் வந்துட்டு எல்லாம் நிறைய நான் ஒரு தனியான ஒரு ட்ரஸ்ட்டு, ஒரு இன்ஸ்டியூட் வச்சு இதை பண்ணிகிட்ருக்கேன். அதில் சம்மத நான் சில நலத்திட்டங்கள்லாம் கொடுக்குறேன். ஆனால் இந்த மாதிரி ஸ்பான்சர் பண்ணுறது எங்கள் வீட்டுக்காரவங்க வந்து ஸ்பெஷல் ப்ரைஸ் கொடுத்தாங்க நல்லா டான்ஸ் பண்ணவங்களுக்கு. நானும் நெக்ஸ்ட் இயர் நல்லா பண்ணாங்கன்னா இன்னும் நிறைய நான் வந்து ஸ்பான்சர் பண்ணலான்னு இருக்கேங்க. ஓகேங்க, thank you for வாட்சிங்.